திமுக
காளியம்மாள் முக்கியமான ஒரு தலைவர் தான், அதுல மாற்றம் இல்லை. அதனால சீமானுக்கு என்ன ஆகிப்போச்சு?
இங்க
இருபத்தாறுல தான் தெரியும். சீமான் வந்து இருபத்தாறுல
சொல்றீங்க, பட் நான் இல்லை அப்படிங்கிறது.
நான் அப்படிதாங்கிறேன்.
இப்போ இரண்டாம் ஆண்டு துவக்க விழா விஜய் நாளைக்கு மகாபலிபுரத்துல ஒரு பெரும் விழா எடுக்கிறார். இதுல வந்து காளியம்மாள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
விஜய் பலன் நிரூபிக்காதவர்.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், நாம் தமிழர் கட்சியில என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? திரு சீமான் அவர்கள் பெரியார் குறித்து விமர்சனம் செய்ததற்கு பிறகு மிக முக்கியமான கட்சியினுடைய நிர்வாகிகள் அந்த கட்சியிலிருந்து விலகி வெவ்வேறு கட்சிகள்ல, குறிப்பா திமுக, தவெக போன்ற கட்சிகள்ல தொடர்ந்து இணைஞ்சிட்டு வர்றாங்க. என்னதான் சார் நடக்கு?
நாம் தமிழர் வந்து விலகிறது வந்து அந்த கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்திலேருந்து நடந்துட்டு இருக்க வரி தானே. இந்த விமர்சனத்துக்காக போறாங்களா? பெரியார் விமர்சனத்துக்காக தான் காளியம்மாள் போறாங்களா? இல்லையே, அதுக்காக தான் சொல்றாங்கன்னு ஒரு சிலர் சொல்லியிருக்கலாம்.
ம்
அது சீமான் சொல்றது மாதிரி தான் அந்த அந்த கட்சி. அது சிங்கிள் பர்சன் பார்ட்டி. அதுலேருந்து ட்ரெயின் ஆகுறாங்க, வெளியே போகிறாங்க. திருப்தி இல்லாதவங்க திருப்தியான இடத்துக்கு போய்க்கலாம், அவ்வளவுதான்.
இல்ல, அது இப்போ அவர் சொன்னது வந்து கலையுதிர் காலம் இது, எங்க கட்சியிலிருந்து சில இலைகள் உதிர்ந்து, காஞ்சு போன இலைகள் உதிர்ந்து போறது மாதிரி எங்களுடைய கட்சியிலையும் சில பேர் வெளில போறாங்கன்னு சொல்லி. ஆனா அது சீமான் அவர்கள் அப்படி சொல்றது பாத்தீங்க அப்படின்னா, இப்ப காளியம்மாளுக்கு வெவ்வேறு கட்சிகள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, போட்டி போட்டு கொண்டு இன்னைக்கு வெவ்வேறு கட்சிகள், குறிப்பா திமுக.
காளியம்மாள் முக்கியமான ஒரு தலைவர் தான், அதில் மாற்றம் இல்லை.
ஆஹ்
அதனால சீமானுக்கு என்ன ஆகிப்போச்சு? அவர் சீமான் நிற்கிறது ஸ்டாலினுக்கு எதிராக நிற்கிறாரு, பிரபாகரன் தந்தை பெரியார் நிற்கிறாரு, திராவிடம் தமிழ் தேசியம் நிற்கிறாரு, தனிச்சு நிற்கிறாரு. இதில் தான் அவர் எமர்ஜ் ஆகிட்டு இருக்கிறாரு. அவர் கட்சிக்கு ஸ்ட்ரக்சருங்கிறது ஒரு சதவீதம் தானே.
இல்ல, இப்படி தொடர்ந்து போகிறதே ஒரு பின்னடைவு தானே நம்ம பார்க்கணும். இன்னைக்கு கூட மாவட்ட செயலர், ராணிப்பேட்டை மாவட்ட செயலர் வெளியேறி இருக்காரு. அவரு சொன்னது வந்து பெரியாரை ஒரு விமர்சனம் பண்றாரு, எனக்கு விழுந்த ஓட்டுக்கள் பெரியாரை ஆதரித்தவர்களுடைய ஓட்டு எனக்கு விழுங்கும் போது நான் இங்க
இருபத்தாறுல தான் தெரியும். சீமான் வந்து இருபத்தாறுல இந்த விக்ரவான் ஈரோடு கிழக்குல எடுத்த ஓட்டை எடுத்துருவாருங்கிறது என்னோட கணிப்பு. இருபத்தாறுல தான் தெரியும்.
இல்ல, ஈரோடு இடைத்தேர்தலே வந்து அவர் டெபாசிட் இழந்துட்டார் இல்லையா?
ஆமா, டெபாசிட் இழந்தது பற்றி பிரச்சனை இல்லை. பதினாறு சதவீத வாக்கு எடுத்துட்டாருன்னா எடப்பாடி இருபதுல தானே இருக்காரு.
இல்ல, அது அது வந்து பாஜகவுடைய வாக்குகளும் அதிமுகவுடைய வாக்கும் இருக்குல்ல அதுல.
அவரு பழனி பாபா சொல்லி சொன்னா பாஜக போட்டுருவாங்களா?
திப்பு சுல்தானை சொன்னா பாஜக போட்டுருவாங்களா?
ம்.
இவரு தடா ரஹீம் பிரச்சாரம் பண்ணா பாஜக போட்டுருவாங்களா?
அப்ப பாஜகவுடைய ஓட்டு எங்க போச்சு?
பாஜக ஓட்டு எங்க போச்சுன்னு பிரச்சனை இல்லை. இவர் எடுத்த ஓட்டு திப்பு சுல்தானையும் தடா ரஹீமையும் வச்சுதான் எடுத்த ஓட்டு.
இல்ல இல்ல அது அப்படி நம்ம சொல்றோம். பட் வந்து அங்க பெரியாரை விமர்சனம் பண்ணதுனால அங்க உள்ள பிராமண சமூகம் வந்து அதிகமா ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது.
சரி, இவரு இவர் திப்பு சுல் திப்பு சுல்தானை ஏத்துக்கிட்டு போட்டவங்க, பழனி பாபா ஏத்துக்கிட்டு போட்டிருக்காங்க.
இல்ல, பழனி பாபா ஏத்தவங்களோ திப்பு சுல்தான் வந்து பேசுனதுனால ஒரு நிச்சயமா போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா பழனி பாபா சொன்னது இல்ல இல்ல பழனி பாபா சொன்னது பெரியாரையும் அம்பேத்கரையும் யார் வீசிவிட்டு இல்ல இல்ல நீ நீங்க சொன்னதுனால நான் சொல்றேன்.
அது அது உங்க கருத்து, அது உங்க இப்ப இப்ப அது மேட்டர் இல்ல, அது மேட்டர் இல்ல. காலையில ஒருத்தர் இத மேட்டர் தம்பி தம்பி தெற்றி நான் சொன்ன தம்பி தம்பி நீ என்ன என்ன கருத்து தம்பி?
நீங்க இல்ல இல்ல நீங்க சொன்னதுனால சொல்றேன். பழனி பாபா பேசுனதுனால அந்த ஓட்டு வந்திருக்குன்னு சொன்னீங்க.
அது ஓட்டு எப்படி விழுந்ததுன்னு கேட்ட தம்பி, நீ ஓட்டு எப்படி வந்ததுன்னு கேட்ட தம்பி, அது மேட்டரே இல்லை தம்பி.
இல்ல நான் அதுதான் இல்ல. அப்ப பாஜகவுடைய ஓட்டு எங்க?
நீ ஓட்டு எப்படி வந்ததுன்னு கேட்ட, அந்த ஓட்டர்ஸ் பழனி பாபாவை சீமான் ப்ரொஜெக்ட் பண்ணதை ஏற்றுக்கிட்டு
நீங்க சொல்றீங்க, பட் நான் இல்ல அப்படிங்கிறது.
நான் அப்படிதாங்கிறேன்.
அப்ப பாஜகவுடைய ஓட்டு பாஜகவுடைய ஓட்டு அதிமுகவுடைய ஓட்டு எங்க போச்சு?
அந்த ஓட்டு சீமானுக்கு ஓட்டா வந்திருக்கு, சீமானுக்கு ஓட்டா வந்திருக்கு, சீமானுக்கு ஓட்டா வந்திருக்கு, சீமானுக்கு ஓட்டா வந்திருக்காது.
சீமானத்தை விழுந்துச்சா? ம் சரி.
பாஜக ஓட்டா வரல. பாஜக நிக்காதது சீமானுக்கு பூஸ்ட், அது தெரியுதா உனக்கு?
ம் கரெக்டு.
கமல்ஹாசனும் தினகரன் நிக்கானால் தான் சீமான் எழும்பினார், புரியுதா?
ம்
அதே மாதிரி என்டிஏயும் எடப்பாடி நிக்கானால் தான் சீமான் இருபத்தாறுல எழும்ப போறாருங்கிறது உனக்கு புரியுதா?
ம்
எமர்ஜாரா போறான்னு புரியுதா? அப்ப என்ன இருக்குது? பாஜக நிக்காதது பாஜகவுக்கு வீக்னஸ், சீமானுக்கு அது ஸ்ட்ரென்த்து.
ம்
தினகரன் நிக்காது தினகரனுக்கு வீக்னஸ், சீமானுக்கு அது ஸ்ட்ரென்த்து. எடப்பாடி நிக்காது எடப்பாடிக்கு வீக்னஸ், சீமானுக்கு அது ஸ்ட்ரென்த்து. களத்துல நின்று ஒருத்தன் களம் ஆடுறது தானப்பா வீரம்.
ம்
களத்தை விட்டு ஓடணும்னு வச்சு அவன் ஓட்டு அவன் ஓட்டு நீ புலம்புறீங்க.
ம்
அவன் யார் களத்துல நிக்காண்டான்னு சீமானா சொன்னாரு, எடப்பாடி நிக்காண்டான்னு. அது புலம்பல் தேவையில்லை.
ம்
அவர் நின்னாரு, கொடநாடு கொலை என்னாச்சுன்னு கேட்டாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னன்னு கேட்டாரு, அதிமுக ஊழல் என்னாச்சு கேட்டாரு, பொள்ளாச்சி பாலியல் என்னாச்சுன்னு கேட்டாரு, திப்பு சுல்தானை சொன்னாரு. திப்பு சுல்தான் தான் வேலு நாச்சியாரையும் தீரன் சின்னமலை கவுண்டரையும் ப்ரொடெக்ட் பண்ணாரு சொல்றாரு. அதை கேட்டுக்கிட்ட பாஜக காரங்க போட்டிருக்காங்க. அப்போ திப்பு சுல்தான் அக்செப்ட் பண்ணக்கூடிய பாஜக காரங்க போட்டிருக்காங்க.
ம்
நீங்க உடனே பழனி பாப்பா அதை சொன்னார் இதை சொன்னாருன்னு சொல்லி அந்த விளக்கம் இதுல தேவையில்லையே.
இல்ல இல்ல சொன்ன
அது அவுட் ஆஃப் பாக்ஸ் தம்பி, அது அவுட் ஆஃப் பாக்ஸ். நீ புரியாம திரும்ப திரும்ப அதுக்குள்ள வர.
சரி
ஓட்டு எப்படி வந்துன்னு தான் கேள்வி. அப்ப திப்பு சுல்தானையும் பழனி பாப்பான்னு சொல்லி எடுத்த ஓட்டுங்கிறது இது. நீ பாஜக ஓட்டுன்னா அந்த பாஜக ஓட்டர்ஸும் கேடர்ஸும் திப்பு சுல்தானையும் பழனி பாப்பாவையும் சீமான் ப்ரொஜெக்ட் பண்றதை ஏற்றுக்கிட்டு போட்டவங்கன்னு அர்த்தம்.
ஓகே. ஆனால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அது தெரியும். ஏன்னா அதே வாக்கு வாங்குவாங்க அப்படின்னு நீங்க சொல்லும் போது இப்போ அந்த ஏத்துக்கொண்டவர்களுடைய வாக்கு வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது இதனுடைய சதவீதம் வந்து வரக்கூடிய தேர்தல்ல
எடப்பாடி கடு கடுமையா பலகீனம் அடைவார்.
ம்
ரெண்டு இடத்துல நிற்காது, எடப்பாடி பலகீனம் அடைவார். அது சீமானுக்கு பெரிய பலமா இருக்கும்.
ஓகே.
அப்படிதான் தினகரனையும் கமலஹாசனையும் அவர் வீழ்த்தி வந்தார். நான் ஆதாரத்தோட தானப்பா சொல்றேன். நீ என்ன சொல்ல வர? பழனி பாபா பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏத்துக்கிறாதவங்க ஆர்எஸ்எஸ் காரங்கன்னு பழனி பாபா சொன்னாருங்கிறத சொல்ல வர.
இல்ல ஆர்எஸ்எஸ் சொல்ல அவர்களை நீங்க தலைவரா ஏத்துக்கிடாதீங்க, அவங்க பின்னாடி போவாதீங்கன்னு சொன்னாரு.
அது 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 வந்து பழனி பாபாவுக்கு சிஷ்யர்கள் முஸ்லீம் பூத்துல ஓட்டை முன்னோட ஓட்டு குறவு இல்லை.
ம்
முஸ்லீம் பத்துல முன்னோட ஓட்டு குறவு தானே, நீ சொல்றது கரெக்ட் தான். அது அதுல ஒன்றும் நான் நீ கேட்டது பாஜக ஓட்டு கேட்ட, அதுக்கு தெட்டி திரிச்சு பழனி பாபாவை கொண்டு வந்த. நான் தெளிவாக தான் பேசுறேன், புரியுதா உனக்கு? பாஜக ஓட்டுன்னு தான் நீ வந்த. அந்த பாஜக ஓட்டுன்னா திப்பு சுல்தானையும் பழனி பாபாவையும் தடா ரஹீமையும் ஏற்றுக்கிட்டு சீமானுக்காக விழுந்த ஓட்டு நான் சொல்ல வந்தேன். நீ பழனி பாபா வந்து அம்பேத்கர் பெரியார் இது சொல்ல வந்தேன்னா முஸ்லீம் ஓட்டு வரலங்கிறத சொல்லு, அதை நான் ஒத்துக்கிட்டு போறேன், குறவு தான்.
ஓகே. இப்போ இரண்டாம் ஆண்டு துவக்க விழா விஜய் நாளைக்கு மகாபலிபுரத்துல ஒரு பெரும் விழா எடுக்கிறார். இதுல வந்து காளியம்மாள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன், அதே மாதிரி நம்ம பன்னீர்செல்வம் அதிமுகவுடைய முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்துடைய மகன் முன்னாள் எம்பி ரவீந்திரநாத், இந்த மாதிரியான முக்கிய தலைவர்களும் அதுல இணைய போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் கசிஞ்சிருக்கு. அது உண்மைதானா?
எனக்கு தெரியலப்பா. விஜய் பலன் நிரூபிக்காதவர், அவர் வாக்கு வங்கியை நிரூபிக்காதவங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். இருபத்தாறுல அவர் வாக்கு வங்கி நிரூபிக்கிறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ஜரூரா நிரூபிச்சா என்ன வாக்குங்க நிரூபிக்கிறாரோ அது அவருக்கு செல்வாக்குன்னு சொல்லிடுவோம்.
இல்ல, இப்ப நேத்து வந்து திரு ரஜினி அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இல்லத்துக்கு போய் அங்க நினைவுலாம் இப்ப இது பண்ணியிருக்கிறாரு. இது புதுசா இருக்கு அரசியல்ல. இந்த வருடம் அதாவது யார் யார் பக்கம் போவாங்க அப்படிங்கக்கூடிய நேரத்துல இப்போ திடீர்னு இவர் விசிட் ஆனது ஒரு அரசியலா பார்க்கப்படுது. அது நீங்க அவரோட ஒரு பெரும் நண்பரா இருக்கக்கூடியனால கேட்கிறேன்.
நானும் போயிருந்தேன், தீபா மேல என்ன கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன்.
ம்
அண்ணனை கூப்பிட்டுருந்தாங்க, அண்ணன் வந்திருந்தாரு. துக்குளக் ரமேஷை கூப்பிட்டுருந்தாங்க, துக்குளக் ரமேஷ் வந்திருந்தாரு. ஆம்ஸ்ட்ராங் கட்சி அந்த மாநில தலைவர் வந்திருந்தாரு. நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட தான் ஃபுல்லாக இருந்து மத்தியானம் அங்கே தான் லஞ்சு ஃபுல்லாக இருந்து பேசிட்டு வந்தேன். அப்புறம் அண்ணனையும் பார்க்க போயிருந்தேன். அண்ணன் வெளியே கிளம்பிட்டாரு, அதனால் பார்க்க முடியல. சுப்பையா மட்டும் பார்த்துட்டு வந்தேன். இதில் என்ன இருக்குது, ஜெயலலிதா போயஸ் கார்டனில் பக்கத்து வீடு கூப்பிடுறாங்க.
ம் இல்ல, இந்த வருஷம் போறதுக்கான ரீசன்?
இந்த வருஷம் தான் அவங்க அதை பெருசாக கொண்டாடுறாங்க தீபா ஜெயக்குமார்.
ம் ம்
இதுக்கு முன்னாடி அவங்களே கொண்டாடலை. இந்த வருஷம் தான் அவங்களுக்கு அந்த சொத்தெல்லாம் வந்து எடுத்து அவங்க கொண்டாடுறாங்க. பக்கத்தில் இருந்தாலும் கூப்பிட்டாங்க, போனாங்க. இதில் என்ன தவறு இருக்குது?
இல்ல, தவறு எதுவும் இல்ல. இது ஒரு நாகரிகம் கருதி அவர் அழைப்புக்காக போயிருக்காரு. அதுல ஒரு மாற்றம் இல்லை.
ஏன்னா என்னையும் கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு நாலு பேர் முன்னாடி சொன்னாங்க, அவர் சொன்னது கேட்டிருந்தா சிஎம் ஆட்டே ஆயிரலாங்கிற வார்த்தையை சொன்னாங்க தீபா ஜெய தீபா ஜெயக்குமார்.
யாரு?
நாலு பேர் முன்னாடி இந்த அந்த கருத்தை நான் கலந்துக்கிட்டும் போது நாலு பேர் முன்னாடி அந்த கருத்தை சொன்னாங்க.
இல்ல, சிஎம் ஆயிருக்கலாம்னா
இப்போ அவங்க அவங்க அவங்கள அவங்கள சொன்னாங்க.
யார? Okay okay.
அது பிறகு பேசிகிட்டு இருந்தோம். அவங்க குழந்தை, ஒரு குழந்தை ரெண்டரை மூணு வருஷம் ஆகுது, மாதவன் அவங்க கணவர், கணவருக்கு உறவினர்கள் எல்லாரையும் பார்த்துட்டு வந்தோம்.
ம்
அண்ணனும் பக்க பக்க அவங்க அவங்க வீட்டிலேருந்து நாலு வீடு தள்ளி அண்ணனுக்கு வீடு, அவரும் அதை வந்திருக்காரு. இதில் பெரிய அரசியல் முக்கியத்துவம் இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குது?
என்னால் வந்து சமீப காலமா அதிமுக நடக்கிறதுனால சில குளறுபடிகள் நடக்கிறதுனால இந்த ஒரு கேள்வியை கேட்டேன்.
இல்லை, நீங்கள் கேட்கறதுல தப்பு இல்லை, பெருசாக அரசியல் முக்கியத்துவம் இல்லைங்கிறத நான் சொல்கிறேன்.
ஓகே.